திரு ஜியா அவர்கள் எழுதிய மணி விழிகள் பேசும் மௌனமொழி. தன் ஹோட்டல் அறைக்கு வந்து தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு லகுவான டிஷர்ட்டாக போட்டுக்கொண்டு ஹோட்டலுக்கு சற்று தள்ளி இருக்கும் ஒரு பிரபல உணவகத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் திருமேனி அழைத்தார். வெகு நாளுக்கு பிறகான தந்தையின் நேரடி அழைப்பு. சற்று யோசனையோடு எடுத்து சொல்லுங்க என்றான். 2 நாளில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எந்த பதிலும் நீ சொல்லவே இல்லை. இந்த இடத்த விட்டால் பாமாவுக்கு வேறு இடம் தகையும்னு எனக்கு தோணலை. கூடவே பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கணும் எங்கள் அக்காவுக்கு. சோபனாவுக்கு 2 வாரத்தில் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணணும்னு ஜோசியர் சொல்லிட்டாருன்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாங்க என்றார். அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணணுன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், இதில் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு. எப்பவும் எனக்கு விருப்பம் இல்லாதது தான் என் தலையில் கட்டுவீங்க நீங்கள் என்று கரகரப்பு குரலோடு கேட்ட மகனின் வார்த்தைகளில் துடித்து போனார் திருமேனி. அவன் எதை சொல்கிறான் என்று புரிந்தது அவருக்கு. ஆனாலும் மகனின் நன்மைக்காக தானே என்று நினைத்தவர் நல்லதற்காக தான் வனா என்றவரை இடையில் வெட்டியவன், நிறுத்துங்க, எது நல்லது? ஒட்டவே முடியாத இடத்தில் ஒட்ட வைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது எப்படி நல்லதாகும்? அன்னைக்கு என்னோட கல்வி, இன்னைக்கு என்னோட கல்யாணம், ஏன் இப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த ஸ்கூலில் சேர்த்திருந்தாலும் அங்கே நான் நல்லா தான் படிச்சிருப்பேன். என்னை அங்கே கொண்டு போய் விட்டீங்க, அப்புறம் என்னை மொத்தமாக விட்டுட்டீங்க. இப்போ உங்கள் அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு ஒட்ட வைக்கலான்னு பார்க்குறீங்க, வாய்ப்பே கிடையாது என்று தன் மனதில் உள்ளதை எல்லாம் கொட்டினான். பாமா மேலே எனக்கு அக்கறை இருக்குது. அவள் கல்யாணத்துக்கு ஒரு அண்ணனா என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். அவளுக்கு சரவணனை பிடிச்சதுன்னா அவனோட அவளது கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் சோபனா என் வாழ்க்கையில் கிடையாது என்று அழுத்தம் திருத்தமாக உரைத்து ஃபோனை வைத்து விட்டான். மகனுக்கு விருப்பமில்லை என்று தெரிந்ததும் என்ன செய்வது என்று புரியாமல் அமர்ந்திருந்தார். கணவனின் முகத்தை கண்டு ஓரளவு மகன் என்ன பேசியிருப்பான் என்று யூகித்த அபிராமி, நாம் கல்யாண வேலையை பார்ப்போம் வேணாப்பா, எப்படி தட்டி கழிக்க முடியும் என்றார். வேணாம் அபிராமி, புள்ள மனசுக்கு கஷ்டமான எதையும் நம்ம செய்ய வேண்டாம் என்று விட்டார். ஒரு பிள்ளை மட்டும் பார்த்தா போதுமாங்க, பாமாவையும் நம்ம பார்க்கணும்ல. ஆனால் மகளை பார்த்து மகனை விட முடியாது அபிராமி என்று சோர்ந்து போன குரலில். வசீகரன் தனக்காக டீ ஆர்டர் செய்தவன் மெல்ல குடித்து கொண்டே, ஏன் அத்தை திடீர்னு 2 வாரத்தில் கல்யாணம் வைக்கணும்னு இப்படி அப்பாவை அழுத்துறாங்க? இவ்வளவு நாள் இல்லாமல் திடீர்னு என்ன வந்தது? ஒருவேளை இந்த சரவணன் ஏதாவது உளறி இருப்பானா என்று யோசித்தவன் உடனே சரவணனை அழைத்து வீட்டில் என்ன நடக்கிறது என்று கேட்டான்.
என்ன மாப்பிள்ள, எதுவும் பிரச்சனையா? வேலை கிடச்சிருக்குன்னு அம்மா கிட்ட சொன்னேன், எப்படி என்னன்னு கேட்டாங்க. வேலை வசீகரன் ஃபோன் மூலமாக வாங்கி கொடுத்தான் அப்படின்னு சொன்னேன், வேற எதுவும் நான் சொல்லலையே என்றான். நீ சொல்லலை தான், ஆனால் உங்கள் அம்மா எப்படியோ ஸ்மெல் பண்ணிட்டாங்க, 2 வாரத்தில் கல்யாணம் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க என்றதும், ஐயையோ மாப்பிள்ள, இப்போ என்ன பண்ணுறது என்று பதறினான் சரவணன். நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், பார்த்துக்கலாம் என்றான் வசீகரன். திருமேனி மகனின் விருப்பமில்லாத இந்த கல்யாணம் செய்யாமல் நேரத்தை கடத்த அபிராமி வசீகரனிடம் போவதாய் கூறி மறுத்துவிட்டார் திருமேனி. ஆனால் காந்திமதியோ வேலைகளை ஆரம்பித்து விட்டார். கல்யாணத்துக்கு நாளை குறித்துவிட்டு தம்பியிடம் பத்திரிகை அடிக்க சொல்ல அவர் தயங்க, முடிவாக சொல்கிறேன் கேட்டுக்கோ, இன்னும் 2 வாரத்தில் என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும், அப்போ தான் உன் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும். இல்லைன்னா என் நாத்தனார் பையன் இருக்கான், நல்ல ஜம்முன்னு வேலை, சொத்து பத்து இருக்குது, ஜாம் ஜாம்னு அவனுக்கு கட்டி கொடுத்துட்டு அவங்க ஒன்று விட்ட பங்காளி பொண்ணு என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுடுவேன் அதே முகூர்த்தத்தில் என்று மிரட்டி விட்டு சென்றார். திருமண பேச்சு ஆரம்பித்ததிலிருந்து பாமாவின் மனது இப்போது சரவணனின் பால் சரியத் தொடங்கியிருந்தது. இதற்கு முன்னால் பெரிதாக யாரிடமும் நாட்டம் அவளுக்கு வந்ததில்லை தன் நிலையை நினைத்து. ஆனால் திருமணம் என்றவுடன் அதுவும் அத்தை மகன்தானே, கண்டிப்பாக நடந்துவிடும் என்ற எண்ணத்தில் மெல்ல மெல்ல சரவணனை தன் கணவனாக உள்ளுக்குள் வரித்து கொண்டாள் பாமா. வசீகரன் சோபனாவை மறுத்ததெல்லாம் அவளுக்கு தெரியாது. திருமேனியும் அபிராமியும் அவளிடம் அதை பற்றி எதுவும் கூறவில்லை. அதனால் அவள் சந்தோஷமாக கனவில் மதக்க அதை கண்டு என்ன செய்வது என்று தெரியாத நிலை பெற்றோர்க்கு.